ஒடிசா மாநிலத்தின் புகழ்பெற்ற மணல் சிற்ப கலைஞர் மற்றும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான சுதர்சன் பட்நாயக் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு பூரி கடற்கரையில் லார்ட் சிவா சாண்ட் ஆர்ட் என்ற தலைப்பில் சிவலிங்கத்தின் மணல் சிற்பத்தை உருவாக்கி அசத்தியுள்ளார். நாடு முழுவதும் சிவராத்திரி கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இந்த சிற்பம் பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த சிற்பமானது ஒரு பெரிய சிவலிங்கத்தை மையமாக வைத்து அதை சுற்றி சுமார் 17,000 ருத்ராட்ச மணிகள் மற்றும் 500 சிறிய மணல் சிவலிங்கங்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கடல் அலைகளுக்கு மத்தியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிற்பத்தை காண நூற்றுக்கணக்கான மக்கள் கடற்கரையில் குவிந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஏக்கருக்கு 70,000 ரூபாய் லாபம் தரும் வெள்ளை நிற கத்திரிக்காய் சாகுபடியில் விவசாயிகள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, சூளகிரி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, தளி ஆகிய வட்டாரங்களில் 2000 ஏக்கர் பரப்பளவில் வெள்ளை நிற கத்தரிக்காய் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ளை கத்தரி ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்தாலும் பராமரிப்பு, ஏற்றுமதி செலவு போக ஏக்கருக்கு 70,000 ரூபாய் வரை லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதனையடுத்து கத்தரிக்காய் சாகுபடியில் அதிக அளவில் விவசாயிகள் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தெற்கு ரத வீதியில் இரண்டாம் நாள் நாட்டியாஞ்சலி விழா நடனங்கள் நடைபெற்றன. இதில் சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்கள் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்று நடனமாடினர். பரதம், குச்சிப்புடி, நாட்டிய நாடகம், மோகினி ஆட்டம் உள்ளிட்ட நடனங்களை நாட்டிய கலைஞர்கள் அரங்கேற்றம் செய்து அசத்தினர். இந்த நாட்டியாஞ்சலி விழாவை திரளான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடைபெற்ற ஃபிட் இந்தியா மாரத்தான் போட்டியில் ஆயிரக்கணக்கானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் உடலினை உறுதி செய் ஃபிட் இந்தியா இயக்கத்தின் கீழ் மாரத்தான், சைக்கிள், வேக நடை உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக குமாரபாளையத்தில் ஆரோக்கியமாக ஓடுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள் என்ற தலைப்பின் கீழ் ஃபிட் இந்தியா மாரத்தான் ஓட்டம் 2026 நடைபெற்றது. குமாரபாளையம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் தொடங்கி 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த மாரத்தான் நடைபெற்றது. இந்த மாரத்தான் ஓட்டத்தில் குழந்தைகள், ஆடவர், மகளிர் என 3 பிரிவுகளின் கீழ் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ஓடினர். இறுதியில் முதல் 10 இடங்கள் பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயம், பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ரஷ்யாவின் பிடிவாதத்தை பற்றி விவாதிக்காமல் தங்களுக்கு மட்டும் அமெரிக்கா அழுத்தம் தருகிறது என யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பேச்சுவார்த்தையில் ரஷ்யா என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி யாரும் பேசுவதில்லை, ரஷ்யாவின் பிடிவாதத்தை பற்றி விவாதிக்காமல் யுக்ரைனை மட்டும் குறிவைப்பது முறையல்ல என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடனான பேச்சுவார்த்தையில் யுக்ரைன் மட்டுமே தொடர்ந்து சமரசம் செய்ய வேண்டும் என அமெரிக்கா அழுத்தம் தருவதாக கூறியுள்ள அவர், யுக்ரைன் மட்டும் விட்டுக் கொடுக்க வேண்டுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள தவசிமடை கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விளையாட்டில் திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 800 காளைகள் பங்கேற்றன. வாடிவாசலிலிருந்து சீறி பாய்ந்து வந்த காளைகளை அடக்க 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் களமிறக்கப்பட்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் காளைகளை திறம்பட அடக்கிய வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். இத்தாலியின் மிலான் நகரில் நடைபெற்று வரும் குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் நார்வே தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. ஆடவர் 1500 மீட்டர் ஸ்டார் டிராக் பந்தயத்தில் நெதர்லாந்தின் ஜென்ஸ் வான்ட்வுட் தங்கப்பதக்கத்தை வென்றார். தனிநபர் பிரிவில் அவர் வெல்லும் இரண்டாவது பதக்கம் இதுவாகும். தென்கொரியா வெள்ளிப் பதக்கத்தையும் லாத்வியா வீரர் வெண்கல பதக்கத்தையும் வென்றனர். 1000 மீட்டர் பந்தயத்திலும் வான்வுட் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் பிரிவில் 500 மீட்டர் பந்தயத்தில் நெதர்லாந்து வீராங்கனை சாண்டரா வெல்சோஃபார் தங்கம் வென்றார். மகளிர் ஐஸ் ஹாக்கி போட்டியில் சுவிட்சர்லாந்து பின்லாந்தை 1-0 என்ற கணக்கில் வென்றது. இதன் மூலம் அந்த அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. பதக்கப்பட்டியலில் நார்வே அணி 10 தங்கம், 3 வெள்ளி, 7 வெண்கல பதக்கங்களுடன் முதலிடத்தில் உள்ளது. இத்தாலி இரண்டாம் இடத்திலும் அமெரிக்கா மூன்றாவது இடத்திலும் உள்ளன.